லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
சட்டமன்றத்தில் velmurugan அவர்கள் வந்து தமிழ்நாடு அப்படின்னு பேர் வரணும் பேருந்துலன்னு ஒரு கோரிக்கை வச்சார். அதற்கு அதன் துறையான அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பதில் நீங்கள் பார்த்தீங்களா? அது
ஆமாம், பார்த்தேன். அதாவது இன்பத்தேன் வந்து காதில் பாயுது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இது இன்ப நெருப்பா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாம்.
ம்
காதில் வந்து நெருப்பை காய்ச்சி ஊற்றுறது மாதிரி அவர் வந்து திமுகவுடைய அமைச்சர். தமிழர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசுனா வந்து திராவிட கூட்டம் வந்து நாங்கள் தான் வந்து உங்களுக்கு எல்லாம் அத்தாரிட்டி அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இங்கே நம்ம வந்து தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய போக்குவரத்து இதுக்கு வந்து பேரை வந்து அந்த இடத்துல ஏன் வெறும் அரசு போக்குவரத்து கழகம் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை தமிழர்கள் எரி எழுப்புனா, குறிப்பாக இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு தடவை பாராட்டணும். பெங்களூரை சேர்ந்த கோபி ஏகாம்பரம் உள்ளிட்ட அந்த சகோதரர்கள் தோழர்கள் வந்து அவர்கள்தான் இன்றைக்கு இந்த சட்டமன்றத்தில் அண்ணன் velmurugan அவர்கள் கேள்வி எழுப்புவதற்கும், சிவசங்கர் வந்து இப்படி ஒரு பதிலை, கேவலமான ஒரு பதிலை சொல்வதற்கும் இந்த தோழர்கள் தான் முக்கிய காரணம்.
கோபி ஏகாம்பரம்.
அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் naam tamilar தம்பிமார்கள் எல்லாருமே வந்து அந்த பிரச்சனையை வந்து முன்னெடுத்து போராட்டத்தை ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து அது சட்டமன்றத்தில் அண்ணன் தமிழ் தேசியத்தின் ஒரு குரலாக அண்ணன் வந்து velmurugan அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கார்.
ஆனால் அந்த கேள்விக்கு இது பதில் இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் அவர் பதில் சொன்னார்.
இதுக்கு இது பதில் இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அமைச்சர் அவர்கள் வந்து இப்படி ஒரு பதிலை சொல்கிறாரு.
ம்
அப்போ வந்து நம்ம இதில் யோசிக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, திமுக ஆட்சியில் அந்த தமிழ்நாடுங்கிற வார்த்தை வந்து குறிப்பாக திமுகன்னு சொன்ன சாதனமாக போயிடும்.
ம்
திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு, தமிழர்கள் இதெல்லாம் வந்து இவர்களுக்கு காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சிவசங்கர் அவர்களுடைய அந்த பதில் உரையின் மூலமாக தெரிஞ்சுக்கணும்.
ம்
என்னங்க உங்களுக்கு அரசு போக்குவரத்து கழகம்னு எழுதுனா இடம் இருக்குது, அதில் முன்னாடி நாலு வார்த்தை தமிழ்நாடுன்னு அஞ்சு வார்த்தை எழுத்து, ஐந்து எழுத்து மந்திரம், ஓம் நமச்சிவாய மாதிரி ஐந்து எழுத்து மந்திரம் வந்து உங்களுக்கு அதில் வந்து இடம் வரணும்னா அவ்வளோ வலிக்குது. அதுக்கு வந்து என்ன ஏதோ சொல்லுவாங்கள்ல, கவுண்டமணி ஒரு காமெடியில், நான் இப்படிக்கா சுற்றும் போது நீ அப்படிக்கா சுற்று, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும்ட்டு. அதிமுகவில் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையும் சோழியம் முடிக்கிறீங்க, சரியா? அந்த திட்டங்கள் வந்து புது பேர் வைக்கிறீங்க, உங்களோட ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. இப்படி அதிமுகவில் கொண்டு வரப்படுற ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்கள் அல்லது பழனிசாமி மூடுறீங்க, எல்லாம் நடக்குது.
இந்த ஹோட்டல் வியாபாரம் இல்லைன்னு இதை மூடிடுவீங்க.
ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் அதிமுகவுடைய பாலிசியை நாங்கள் அப்படியே பின்தொடர்வோம் அப்படின்னா அது கேவலமா இல்லையா?
குறை
இல்லை, அது இல்லாமல் இது தமிழர்களுடைய இயல்பான எண்ணம் தானே. பதினைந்து ஆண்டுகளாக அவர் சிவசங்கர் அவர்களுக்கு சொல்றாரு, பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, அப்போல்லாம் எழுப்பாதவங்க இப்போ வந்து எதுக்கு எழுப்புறாங்க? குறிப்பாக naam tamilar சொல்கிறாரு, அவர்கள் அந்த அமை அமைப்பை சேர்ந்தவர்கள் தங்களுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரியான போராட்டங்களை எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்படி சொல்கிறது வெக்கமா இல்லையா சிவசங்கர் அவர்களே உங்களுக்கு? இந்த இதை வந்து இப்படி ஒரு கேள்வியை வந்து தமிழர்கள் எழுப்புற நிலையை திமுக ஆட்சி உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறதே அசிங்கமானது.
எதுக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டில் இருக்கிறது தமிழ்நாடு அரசு, இங்கே இருக்கிறது எல்லாமே தமிழ்நாடு அரசை ம மையமாக வைத்து தான் வரணும். அந்த ஸ்பேஸை தமிழ்நாடுங்கிற ஸ்டிக்கர் எடுத்தோன்னா நைட்டோட நைட்டாக அந்த இடத்துல திராவிட நாடு அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு எதுவும் வந்து ரகசியமான உத்தரவு எதுவும் வந்திருக்கா?
இல்லை, நீங்கள் எந்த பதில் சொன்னாலும் அவர் ஒரு பதில் சொல்கிறாரு.
ம்.
தமிழ்நாடு அப்படின்றது பெயர் எழுதும்போது ரொம்ப பெரியதாக இருக்குது, அது எந்த கோட்டத்தை சார்ந்தது அப்படின்னு வைக்க முடியல.
ம். ம். கோட்டத்தை சேர்ந்ததை பின்னாடி சின்னதாக வைங்கங்க.
அதனால் இல்லை, அதனால் அது அரசுன்னு வைக்கிறோம்.
ஆ.
ஒருவேளை நீங்கள் இன்றைக்கி இப்படி கேட்குறீங்க, நாளைக்கு என்ன சொல்லுவீங்க?
ஆ. ஆ.
மருத்துவமனைகளில், கல்வி வளாகங்களில் அரசு துறை அரசுன்னு இருக்குது, அந்த அரசு கட்டிடங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் தானே இருக்குது, எல்லாத்துக்குமா நம்ம தமிழ்நாடுன்னு பேர் வச்சுன்னு இருக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்குறாரு.
ஆ. ஆ. ம். ம். சரி, தமிழ்நாட்டில் தான் இருக்குது, தமிழ்நாடு அரசு இருக்குது, மத்திய அரசு அலுவலகம் இருக்குது, மத்திய அரசுக்குள்ள அலுவலகம்னு தனியாக அவங்க குறிக்காங்கல்ல.
ம் ம் ம்
அப்போ இது தமிழ்நாடு அரசு அலுவலகம்னு நீங்கள் தனியாக குறிக்கணும் தானே.
ம்
தமிழ்நாடு அரசு மருத்துவமனை அப்படின்னு குறிங்க, தமிழ்நாடு அரசு பள்ளின்னு வைங்க, என்ன ஆயிரப்போகுது?
ம்
அது அதை வந்து மடக்கிட்டதா வந்து velmurugan அண்ணனை மடக்கிட்டதா அவர் வந்து சொல்கிறாரு. அரசு பள்ளி அப்படின்னு இருக்கு, தமிழ்நாடு அரசு பள்ளி.
ம்
ஆமாம் வைங்க, சரி இவ்வளோ நாள் வைக்கல, வைங்க இனிமே. தமிழ்நாடு நாள் அப்படின்னு நான் தமிழர்கள் வந்து கொண்டாடுனா நவம்பர் ஒன்றை எடுத்தா இவர்கள் இல்லை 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 அண்ணாதுரை வந்து பேர் வச்ச நாள் தான் வந்து தமிழ்நாடு நாளுன்னு நீங்கள் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்கள் தான் சொந்தம். யார் எழுபது நாளுக்கு மேலே வந்து உண்ணாவிரதம் இருந்து செத்து போன பெரியவர் வந்து நம்ம சங்கரலிங்க நாடார் அவர்களுடைய உயிர் தியாகம் வந்து அதுக்கு காரணம் கிடையாது. அண்ணா பெயர் வைத்தது தான் காரணம். அண்ணா பெயர் வைப்பதற்கு காரணம் அவருடைய தியாகம் அப்படிங்கிறது இல்லை. அண்ணா பெயர் வைத்ததுனால தான் இது ஆனது அப்படிங்கிறத நீங்கள் முன்ன எடுத்து அதை உங்கள் ஸ்டிக்கரை ஒட்டுறீங்கல்ல.
இல்லை, அவரும் ஒரு தமிழர் தானே.
எது
இல்லை, ரெண்டு பேரும் கேட்குறாங்க, இரண்டு பேருமே தமிழர்கள் தானே, எந்த நாள் சொன்னாலும் தமிழர் சொன்ன நாள் தானே கொண்டாட போகிறோம் அப்படின்ட்டு
இல்லை, தமிழர்கள் தாங்க, த தமிழர்கள் தானாங்க. ஒன்றாம் தேதி வச்சா உங்களுக்கு என்ன ஆயிர போகுது? நீங்கள் அந்த இடத்துல தான் நுணுக்கமாக நீங்கள் சாதா இதை சாதாரண ஆ வந்துட்டீங்களா பாயிண்ட்டுக்கு?
அப்படி வச்சிங்கன்னா அவருக்கு போயிடும். ம்
இதை தான் சாதாரணமாக ஒரு சின்ன வார்த்தை அப்படின்னு நினச்சி நீங்கள் கடந்து போகிறீங்க. அந்த சின்ன வார்த்தைக்குள்ளேயுமே திராவிட நுணுக்கம் இருக்கும், சதி இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிறது. நவம்பர் ஒன்றில் வச்சுட்டா அது வந்து இந்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழ்நாடு மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறது நினைவுபடுத்தப்படும், அப்படிங்கிறது வந்துடும்.
பிரிக்கப்பட்டது அடிப்படையில்.
அப்படி வரக்கூடாது, அது அ திமுகவுடைய இதன் மூலமாக அண்ணாவின் மூலமாக இது பெயர் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக வைக்கிறது. அந்த இடத்துல சங்கரலிங்கனார் வரமாட்டார். இது எல்லாமே நுணுக்கமான அரசியல். இப்படி சரி போகட்டும், அதெல்லாம் கூட விடுங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் சொந்தம் கொண்டாடுறீங்கல்ல. ஸோ அப்படி தமிழ்நாடு தமிழ்நாடுன்ட்டு அதுவும் நம்ம வந்து கேட்டாலாம் வந்து வாயை திறக்க மாட்டாங்க. ஆர் என் ரவி வந்து ஏதாவது சொல்லிட்டா வந்து அங்கே அவர் தமிழகன் போடக்கூடாது அப்படின்னா தமிழ்நாடுன்ட்டு இங்கே விரிவாக அதை சொல்லுவாங்க. தமிழ்நாடுன்னு எழுதக்கூடாது, தமிழகம்னா ஆமாம் தமிழ்நாடு அப்படின்னு அங்கே ஒரு சங்கி எவ்வளோ எழுதி கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்கு ம மறுப்பாக இவர்கள் வந்து இல்லை இல்லை தமிழ்நாடு தான் அப்படின்னு வ வலிந்து நீங்கள் சொல்லுவீங்கல்ல.
தமிழகம் அப்படின்னு போடாதீங்க, அதை தமிழ்நாடுன்னு போடுங்க அப்படின்னு கேட்பாங்க.
இப்படி வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் தமிழ்நாடுங்கிறத பேச உங்களுடைய தேவைப்படும் போது அரசியலுக்கு நீங்கள் பேசுகிறீங்க.
ஆனால் இந்த விஷயத்துல ஏன் வைக்கல? இதை என்ன கேட்டால் இந்த போராட்டத்தை நாம் தமிழரும் மற்ற தமிழ் தேசிய இயக்கங்களும் இன்னும் தீவிரமாக எடுக்க வேண்டிய அவசியத்தை சிவசங்கர் அவர்களுடைய பதில் வந்து உருவாக்கியிருக்கு. அண்ணன் velmurugan அவர்கள் கூட இந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும். சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பியது மிக முக்கியமான கேள்வி. அண்ணனுக்கு வந்து பாராட்டுகளும் நன்றிகளும். அந்த இடத்துல நம்ம வந்து இப்போ பொது தளத்தில் நம்ம கேள்வியாகவும் போராட்டமாகவும் நம்ம செஞ்சாலுமே சட்டமன்றத்தில் அதை வந்து கேள்வியாக அண்ணன் எழுப்பியதுனால இப்படி ஒரு பதில் வந்து இவ்வளோ மட்டரகமான ஒரு பதிலை அவர் சிவசங்கர் அவர் என்ன செய்வார்?
ம். ம்.
தலைமை சொல்கிறத அவர் செய்வார். தலைமை இப்படி ஒரு பதிலை சொல்ல நாளையிலேருந்தே வந்து தமிழ்நாடுங்கிற ஸ்டிக்கர் ஒட்டப்படும் அப்படின்னு தலைமை சொல்லியிருந்தால் அவர் அந்த பதிலை சொல்லியிருப்பார். அவரும் தமிழர் தான்.
இல்லை, இதுக்கு முன்னாடி இதே மாதிரியே இதுக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை வச்சார் அவர்.
ம்
இந்த பேருந்துகளில் முதல்ல வந்து திருக்குறள்லாம் இல்லாமல் முதல்ல இருந்தது, இப்போ வந்து வர பேருந்துகள் அது இல்லாமல் இருக்குது அப்படின்னாங்க.
ம்
இல்லை, நாங்கள் அதை செக் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த திருக்குறள் நாங்கள் வச்சிடறோம் அப்படின்னாங்க.
ம்
அதை கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி
அதில் யார் எழுத யார் எழுதுனது, யார் அதுக்கு வந்து உரை எழுதியது, யாருக்குள்ள வச்சுருப்பாங்க? இந்த நைஸாக கேப்பில் நான் பார்க்கல, உண்மையில் நான் ப பயணம் செய்யலை.
ம். ம்.
இருந்தால் ஒருவேளை வைக்கிறதா இருந்தால் கலைஞருடைய உரை அப்படின்னு அதுக்குள்ளே உள்ள சொருகியிருப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
கலைஞர் அப்படிங்கிற வார்த்தையை உள்ளே சொருகியிருப்பாங்க.
ம்.
அந்த வாய்ப்பும் இருக்குது.
ம்.
அதை நம்ம செ செக் பண்ணணும்.
சரி, அந்த மாதிரி வச்சாங்க. இப்போ இந்த மாதிரியான கோரிக்கைகள் அவர் என்ன சொல்கிறாரு, இது ரொம்ப பெருசாக ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த பெயர்னால ஒரு பெரிய அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு அதை கடந்து போகிறாரு.
ம் ம் ஏன் சரி, அப்போ ஏன் திராவிட மாடல்னு சொல்கிறீங்க? பேரில் தான் ஒன்றும் இல்லையேங்க. நாங்கள் தமிழ்நாடுன்னு சொல்கிறோம். உங்களுக்கு தான் அப்படி சொன்னோடனே உங்களுக்கு பேரில் ஒன்றும் இல்லைங்கிறீங்க. நீங்கள் ஏன் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க? பேரில் தான் ஒன்றும் இல்லையே. தமிழ்நாடு தமிழர்களுடைய ஆட்சின்னு சொல்லுங்கள். ஏன் வந்து திராவிட மாடல்னு சொல்கிறீங்க? வலிந்து திணிக்கிறீங்க. ஏன் வந்து உங்களுக்கு எங்களுடைய பொங்கலை வந்து சம திராவிட பொங்கல்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது? பேரில் தான் ஒன்றும் இல்லையே. தமிழர்களுடைய பொங்கல்னு சொல்லுங்கள். தமிழ் பொங்கல், பொங்கலை பொங்கல்னு சொல்லுங்க. அதெல்லாம் வேணாம், பொங்கலை பொங்கல்னு சொல்லுங்க. தமிழர் திருநாள்னு சொ வாயில் வரமாட்டுங்க. ஏன் நாக்கு ரோல் ஆயிருது? அப்போ உங்களுக்கு தமிழ்நாடு தமிழர்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து கசப்பாக இருக்கிறது திராவிட கூட்டத்திற்கு. திராவிட கூட்டத்தில் திராவிடத்தின் பெயரில் ஒளிந்திருக்கிற கூட்டத்திற்கு அப்படிதான் சொல்கிறோம் நம்ம. அவர்களுக்கு கசப்பாக இருக்கிற அதனுடைய சாட்சி தான் இப்படியான ஒரு பதில் வருது. உண்மையை சொல்ல போனால் இது இனிமேல் இந்த போரா இந்த பதிலுக்கு அப்புறம் இந்த போராட்டம் இன்னும் தீவிரமாக அண்ணன் seeman அவர்கள் வந்து தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு இந்த உத்தரவுகள் போட்டு இந்த போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க இன்னும் வீரியமாக இதை கொண்டு போகிற நல்ல வாய்ப்பு இது. நம்ம எப்படி வந்து dravidam த தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் கைவிடுகிறது அப்படிங்கிறத வந்து பொது தளத்தில் தமிழர்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இதை வந்து பயன்படுத்திக்கணும்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.